இன்னைக்கு பூரா ஒரு சண்டை வம்பு இல்லாம பொழுதே போக மாட்டேங்குதே, என்ன செய்யலாம்? அந்த ஒருத்தன் சைக்கிள்ல வர்றான், மாட்டிக்கிட்டான். ஏய், நீ இந்த பக்கிரிசாமி கோவிந்தசாமி இல்ல?
ஆமா.
என்னப்பா ரொம்ப நாளா ஆளையே காணா, என்ன பண்ற?
மதுரையில ஒர்க் ஷாப்ல வேலை செய்யறேனே, மாசம் 2000 ரூபாய் சம்பளம்.
அடேங்க அப்பா, நீ கெட்டிக்காரன்டா. ஆம்பளைன்னா ஒன்ன மாதிரி இருக்கும்டா. பாப்பா கருப்சாமி, பாத்தியா கோவிந்தசாமி, உன்னோட படிச்சவன் நல்லா படிச்சா ஒழுங்கான இடத்துல வேலை செய்யறான், மாசம் 2000 ரூபாய் கை நீட்டி சம்பளம் வாங்குறான். நீ படிக்கல, பண்ணி மேய்க்கிற. இவன் காலை கழுவி அந்த தண்ணியை நீ குடி, அப்பாவது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம்.
நான் ஏன் இந்த கேன பையன் காலை கழுவி தண்ணியை குடிக்கணும்ன்ற?
யார பாத்துடா கேன பையன்னா பரதேசி பையன் மகனே.
நீ தானா பரதேசி பையன்?
நீ பரதேசி பையன், நீ பரதேசி பையன் மகன்.
அடிக்க தள்ளிட்ட நீ உன்னை லேசுல விட மாட்டேன் நான் பாரு.
அப்படி போடு, நல்லா பிரண்டு அடிங்கடா.
டேய்.
எவனுக்காவது ஒருத்தனுக்கு இன்னைக்கு மண்டை உடையணும். அப்பா எனக்கு இன்னைக்கு நிம்மதி. டேய் முத்து, எங்கடா போற?
கடைக்கு போறேனே.
கடைக்கா? இந்தா 1 ரூபா, எனக்கு 2 பழம் வாங்கி. வேண்டாம்ப்பா, நானே வாங்கிக்கிறேன்.
நீங்க என்ன அவ்வளவு தூரம் போயிட்டு நான் வாங்கிட்டு வரேனே.
எதுக்குப்பா வம்பு? உங்ககிட்ட 2 பழம் வாங்கிட்டு வர சொன்னா ஒண்ணு வாங்கிட்டு வருவேன். எங்கடா இன்னொன்னு கேட்டா அந்த இன்னொன்னு தானே இதுவும். நானே வாங்கிக்கிறேன்ப்பா.
இந்த தடவை அப்படி சொல்ல மாட்டேனே.
இந்த தடவை எப்படி பழத்தை தின்னுட்டு தோலை கொண்டு வந்து பழம்பியா?
இங்க பாருங்க, நானா உங்கள்ட்ட வந்து நான் கடைக்கு போறேன் வாழைப்பழம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேனா?
டேய் கையெடு. இல்லப்பா, நான் தான் சொன்னேன்.
நீங்களே கூப்பிட்டு நீங்களே சொல்லிட்டு இப்ப நீங்களே வேணாம்னா இந்த ஊர்ல என் கௌரவம் என்ன ஆகுறது, நாணயம் என்ன ஆகுறது?
அந்த கடைசியா சொன்னிய 2, அது என்னது?
கௌரவம் நாணயம்.
அது உங்ககிட்ட இருக்குங்கிற. ஏண்டா அரக்காடு ரவுசர் பையா, காலையில எழுந்திருச்சா ஒரு சிங்கிள் டீக்கு ஊரை 3 சுத்தி சுத்தி வரையாடா. உனக்கெல்லாம் ஒரு கௌரவம், ஒரு நாணயம். இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னு வெத்தலை பாக்கு போட்டு மூஞ்சில் துப்பிடுவேன். போடா.
என்னது டங்கு டங்குன்னு சத்தம் கேக்குது? ஏதோ புதையல் இருக்கும் இருக்கு. புதையல் புதையல். ஏ முத்து, உன் வாழ்க்கையில ஒளி வீசிருச்சுடா. நல்ல வேளை ஒரு பயனும் பார்க்கல. வாடா. பானைக்குள்ள ஒரு செம்பு இருக்கு. அவ்வளவு தங்கம், அவ்வளவு தங்க காசு. ஐயோ ஐயோ, தங்க காசு மஞ்சளாவுல இருக்கும், இது என்ன கருப்பா இருக்கு? ரொம்ப நாள் புதைச்சி வச்சிருந்ததுல அதுதான் அப்படி இருக்கு. இத நம்ம பழனிசாமி அண்ணன்ட்ட கொடுத்தோம்னா இது எத்தனை லட்சம் பெறும், எத்தனை கோடி போகும் அப்படின்னு கரெக்டா சொல்லிடுவாரு.
என்னடா முத்து சொம்பு கையுமா அலையிற, தெரு தெருவா பிச்சை எடுக்கிறியா? இந்த 10 காசு.
யார பார்த்து பிச்சைக்காரன்னு சொன்னீங்க? வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க. நான் லட்சாதிபதியா கோடீஸ்வரனாங்கிறது எனக்கே தெரியல. அது தெரிஞ்சுக்கத்தான் உங்கள்ட்ட வந்திருக்கேன்.
உனக்கே தெரியலன்னா எனக்கு எப்படிடா தெரியும்? என்ன புர்ரு புர்ருங்கிற? லாட்டரி டிக்கெட் ஏதாவது வாங்கிருக்கியா?
அதான் சோம்பேறி பையன் செய்யற வேலை. சொந்த முயற்சியில முன்னுக்கு வரணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கொள்கை வீரன்.
கூறு கட்டவன்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க. நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
அண்ணே, எனக்கு இருக்கிற வசதிக்கு தனி கட்சியே ஆரம்பிப்பேன்.
கொஞ்சம் கையில காசு இருந்தா தனியா கட்சி ஆரம்பிப்பீங்க, கொஞ்ச நாள் அதை கலைச்சிருவீங்க, அப்புறம் எந்த கட்சிக்கிட்டா போறதுன்னு அலைவீங்க, எவரும் சேர்த்துக்கவும் மாட்டான் உங்களை.
ஹலோ, அதை விடுங்க. எங்க வீட்டுக்கு பின்னாடி குழி தோண்டினேன்,
குழி தோண்டியா? எதுக்குடா?
செடி வைக்கத்தான். அப்ப இந்த புதையல் கிடைச்சது.
இது புதையலா?
இதோட மதிப்பு என்னன்னு எனக்கே தெரியலண்ணே, நீங்க பார்த்து சொல்லுங்க அண்ணே.
கொட்டு.
எங்க தாத்தா பூமிக்கு அடியில புதைச்சு வச்சிருந்தாரா, அதுதான் பாசம் புடிச்சு கிடக்கு. அவ்வளவு தங்கம் எனக்காக சேர்த்து வச்சிருக்காரு.
ஏண்டா நேத்துக்கு குழி வெட்டினிய, அதை மூடிட்டியா அப்படியே வச்சிருக்கிறியா?
எதுக்கு நேக்குறீங்க
அதுக்குள்ள நீ குப்புற உளுந்து மேல மண்ணையும் போட்டு மூடிக்க.
அண்ணா?
டேய், இது ஓட்ட கால்நாடா, அரைனா ஒரணா ரெண்டனா, இதெல்லாம் நீ பிறக்கிறதுக்கு முன்னால உண்டான காசு, இப்ப செல்லவே செல்லாதடா.
செல்லாதா? அப்ப ஏன் எங்க தாத்தா செம்ப மண்ணுக்குள்ள போட்டு மூடி வைக்கணும்?
உங்க தாத்தா ஒரு பைத்தியக்கார பையடா. ஏண்டா இந்த ஓட்டக்கால்லாம் வச்சுக்கிட்டு தான் நீ தனியா கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னியா? உன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே இவ்வளவு பெரிய ஓட்டை, இதை எப்படா நீ அடைக்க போற?
அட கடவுளே, கொஞ்ச நேரத்துல என் மனக்கோட்டையை தூள் தூளா ஆக்கி விட்டாயே.
இவர் பெரிய திப்பு சுல்தான் கோட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
அண்ணா, இதை வச்சுட்டு ஒரு 10 ரூபா கொடுங்கண்ணே. அண்ணா,
இறங்குடா, கடங்கார நாய்க்கு தின்ன மேலண்டா ஏத்த வேண்டியிருக்கு. செல்லாத காசுக்கு எவன்டா 10 ரூபா கொடுப்பான்? இதை எடுத்துட்டு போ, எவனாவது இயம்பித்தாளுக்கு பேரிச்ச பழம் வருவான், அவங்ககிட்ட கொடு.
ஒரு டீயாவது,
டீயா? நான் எதுக்குடா உனக்கு டீ வாங்கி கொடுக்கணும்? நீ யாரா என்கிட்ட டீ கேட்க?
ஒரு 10 பைசாவது,
தானே நானே இதுதான் செலவுக்கு வச்சிருக்கேன். பொறுக்குடா பொறுக்குடா போண்டா தலையா, கால்ல எத்தனை வந்தா கடுப்பி வாயா, பொறுக்குடா. நல்லா பொறிச்சேடுமா. இந்தமா அரிசி அரிச்சு ஒழுங்கா போட்டா இருக்கு.
சாப்பிடு கண்ணு.
டேய், என்ன தின்னுட்டு இருக்கிறியா? படுவா, வேலை பாரு, வேலை பாரு, வேலை பாரு. ஓ, என்னைய கத்தி எடுத்து சீவிட்டு இருக்க, வேலை பாரியா? வாங்க வாங்க வாங்க, தட்டெடுமா. இந்தம்மா,
Thanks.
நல்லபடியா இருமா. தம்பி, நீ சொன்னபடியே கோழி பிரியாணி, முட்டை பிரியாணி, மீன் வறுவல், தக்காளி தயிர் பச்சடி, வெள்ளரி வெண்டைக்காய் பச்சடி எல்லாம் ரெடி.
இங்கேயே குக்கிங்கா?
ஓ, குந்திக்கலாம குந்துங்க.
சும்மா இருங்கண்ணே. அது இல்லம்மா, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும்னு நான் தான் இங்க சமைக்க சொன்னேன்.
ஆமாங்க, நாங்க தினசரி பச்சை மிளகாயும் பழைய சோறு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஏதோ உங்க புண்ணியத்துல இன்னைக்கு பிரியாணி சாப்பிட போறோம். உங்களுக்கு அடிக்கடி பிறந்த நாள் வரணும், நாங்க பிரியாணியா சாப்பிடணும்.
அடிக்கடினா என்ன இப்படி அடியாடா? ஏண்டா சேனக்கிழங்கு தலையா, நீ பிரியாணி திங்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு வருஷத்துல 10 தடவையாடா பிறந்த நாள் வரும், ஒரு தடவை தான்டா வரும்.
என்ன சொல்றாங்க?
ஒண்ணு இல்ல, சோறுன்னா அந்த மண்டையன் பேயா அலைவா.
அப்ப ரொட்டினா நாயால வாங்களா?
நான் சும்மாறா.
அண்ணே, உங்க சண்டை நிறுத்துங்க.
இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள். அவங்க ரொம்ப விரும்புறத நம்ம நாட்டுப்புற பாடலைத்தான். அதனால அவங்கள வாழ்த்தி நீங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு நல்ல பாட்டை பாடுங்க.
ஐயோ ஐயோ, திடீர்னு பாட சொன்னா எப்படி? அதுக்கெல்லாம் ஒரு கற்பனை யோசனை வரவனா?
ஏண்டா உனக்கெல்லாம் ஒரு கற்பனை, உனக்கெல்லாம் ஒரு யோசனை, கண்ணுல விரல விட்டுருவேன். என் ஆத்திரத்தை கிளப்பாத.
கையெடுங்க.
டேய், உன்னை என்ன வெண்பா வாட பாட சொன்ன, ஏதாவது வாயில வந்து உடனே தொலையண்டா.
என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? கவிஞர் கண்ணதாசனுக்கும் எனக்கும் எவ்வளவு நெருக்கம் தெரியுமா?
பக்கத்து பக்கத்து வீடா?
அவர் காரைக்குடி, நான் பரமக்குடி.
ரெண்டு கூடியும் ஒன்னா இருந்தா நீங்க நெருக்கமாயிட்டீங்களா? ஐயோ அம்மா, ஐயோ, இவெல்லாம் கண்ணதாசனை பத்தி பேசுறான்பா.
அண்ணே என்னண்ணே?
இங்க பாருங்க, நீங்க ஒத்துக்கிறீங்களோ ஒத்துக்க மாட்டீங்களோ, எனக்கு கற்பனைங்கிறது குற்றால அருவி மாதிரி.
அறிவே இல்ல, நீ அறிவி மாதிரியா? போடா குற்றால குருவி.
சொல்றது சுலபங்க, நீங்க பாடி பாருங்க.
அண்ணா, நீங்க தான் ஒரு பாட்டு பாடுங்களா?
அண்ணா அண்ணே நிறுத்துங்க.
குற்றாலத்தில்
இது சமைக்கிற இடம். நீங்க உணர்ச்சி வசப்பட்டு ஆடி அடுப்புல காலை வச்சிருங்க. எல்லாரும் கோயில பக்கமா போயிடலாம்.
ஆமாமா, இங்க பெரிய பெரிய அடுப்பு.
போங்க.
இந்த முத்து பயல எங்கெல்லாம் தேடுறது? ஆறு குளம் எல்லாம் தேடியாச்சு, கிடைக்க மாட்டேங்கிறானே. ஏ முத்து, முத்து,
என்னண்ணே
என்னடா இங்க வந்து படுத்துக்கிட்ட? பக்கத்துல ஆறு, தவறி விழுந்தா நிலைமை என்ன ஆகுறது?
போனா போகட்டும்னே, என்னை பத்தி கவலைப்பட யார் இருக்கா?
ஏன் நான் இல்ல? என்ன நீ அறிவிட்டு நம்ம பேசிட்டு இருக்கிற? நீ வேற நான் வேறயா? பாரு, உனக்காக வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த சாத்துக்குடி முறுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வரியா? வா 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 வா.
என்னண்ணே என் மேல இவ்வளவு அக்கறை?
எல்லாம் ஒரு பாசம் தான். இனிமே நீ பணத்தை பத்தி கவலைப்படாத. பாத்தியா, இது ஒரு 100, இது ஒரு 100 வச்சுக்க.
எதுக்குண்ணே இதெல்லாம்?
இருக்கட்டும் ஒரு பக்கம். அவங்கண்ணா, இந்த செல்லாத ஓட்டக்காரெல்லாம் வச்சிருந்திய எங்க?
அது என்ன பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி வைக்க முடியும்? அது ஒரு மூலையில கிடக்கு கழுத.
ஏன்டா காசு போய் கழுதை குதிரைங்கிற? இந்தா சாத்துக்குடி சாப்பிடுறியா? அந்த ஓட்டக்காரெல்லாம் வச்சுட்டு நீ என்ன பண்ண போற? என்கிட்டயே கொடுத்துறேன். என்ன யோசிக்கிற? இன்னொரு பழம் வேணுமா? இந்தா.
ஒரு டீ கேட்டா கூட வாங்கி கொடுக்க மாட்டாரு. இன்னைக்கு செல்லா காசை கேக்குறானே. சோழியம் குடுமி சும்மாவா ஆடும்? டே முத்து, இதுல ஏதோ மர்மம் அடங்கி இருக்கு. வாழைப்பழத்தை ஊட்டுறான், ஏமாந்துறாதே.
என்ன திகைச்சு போய் நிக்கிற? உனக்கு கஷ்டமா இருந்தா உரிச்சு தர்றேன்.
இல்லண்ணே, அன்னைக்கு நான் டீ கேட்டேன், எட்டி உதச்சிங்க. இன்னைக்கு
அன்னைக்கு மனசு கஷ்டமா இருந்தாங்கண்ணா, அந்த நேரத்துல நீ வந்து கேட்டா அப்படி நடந்து போச்சு. வேணா பதிலுக்கு நீ ரெண்டு உதவ வச்சுக்க.
ஐயோ தப்புன்னு அது.
இங்க பாரு, வீட்டுக்கு போ, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே. அங்க போன உடனே அந்த ஓட்டக்காரன் அவளை எடுத்து எனக்கு தருவியா? வா.
ஏன்னா இந்த செல்லாத காசு வாங்கிட்டு போய் என்ன பண்ண போறீங்க? நான் உழைச்சு முன்னுக்கு வந்து நான் தின்ன பழம் உங்க ரூபாய்க்கெல்லாம் வட்டி போட்டு கொடுத்துறேன்.
ஐயா, இது உனக்கு கடனா கொடுத்தது இல்ல, அன்பா கொடுத்தது. நேத்து ராத்திரி நான் தூங்கும் போது எங்க பாட்டி கனவுல வந்து, அடே பழனிசாமி, இந்த முத்து பைய கஷ்டப்படுறான், அவங்க இருக்கிற செல்லாத காசு எல்லாம் நீ வாங்கிட்டு அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணுன்னு சொன்னான். அதான்.
உங்க பாட்டி யார்கிட்ட காது குத்துற? இந்த காலத்துல அம்மாவே கனவுல வரமாட்டேங்கிறாங்க, உனக்கு பாட்டி வந்தாளா?
என்னப்பா யோசிக்கிற?
ஒண்ணு இல்லண்ணே, நேத்து ராத்திரி எங்க தாத்தா கனவுல வந்து, டே முத்து, அந்த செல்லாத காசை யாருக்கும் கொடுத்துறாத, அதை வீட்டுல வச்சிருந்தேன்னா உன் நிறைவேறாத ஆசையெல்லாம் நிறைவேறும்னு சொன்னாரு. அதனால என் ஆசை நிறைவேற வரைக்கும் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
அப்ப பல்லுகள் எல்லாம் உளுந்து போயிரும். உரிச்சு உரிச்சு ஒவ்வொரு பழமா தின்னு மட்டும் காசு கொடுக்க மாட்டானா? செல்லாத காசுக்கு இதுக்கு மேல உனக்கு எவன்டா கொடுப்பான்?
என்ன மிரட்டுறீங்க? நான் உங்கள்கிட்ட பணம் கேட்டேனா? இந்தாங்க உங்க பணம், உங்க பணத்தை வாந்தி எடுத்து கொடுத்துறேன்.
நீ வாந்தி எடுத்து கொடுத்தா அதை நான் வாங்கிக்குவனா? ஏன் அவசரப்படுற? இந்த பணத்தை வச்சுக்க. இந்த பாரு, உனக்கு என்ன ஆசைன்னு சொல்லு, அதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
எனக்கு பெருசா ஒண்ணு வேணாம் அண்ணே. தினசரி 10 படி கறக்குற மாதிரி 2 பசுமாடு வாங்கி கொடுங்க, அதை வச்சு நான் காலத்தை ஓட்டிக்கிறேன்.
2 பசுமாடா? 1 2 3 3000. சரிடா, இன்னும் நிறைவேறாத ஆசை உனக்கு என்ன இருக்கு?
இப்படி திடீர்னு கேட்டா எப்படி சொல்ல முடியும்? ஒண்ணு ஒண்ணு தானே சொல்ல முடியும். என் மூளையை கசக்க வேணாமா?
மூளைய கசக்கறியா? கசக்கிறதுக்கு அது என்ன கஞ்சாவாடா? சரி, நாளை காலையில ஒரு ஜோடி மாட்டோட உன் வீட்டுக்கு வர்றேன். நீ மறந்துடாம அந்த ஓட்டக்காரன் வேலை எடுத்து வை. என்ன? சரி, பழத்தை எடுத்துக்க. தின்னுட்டியா? சரி, பையல் இருக்கிறதா?